வணக்கம் தோழர்களே. நேற்றுல இருந்து தமிழ்நாடே அல்லோகலப்பட்டுட்டு இருக்கு. ஒரு சங்கிப்பயலுடைய பேச்சுல கடுப்பாகி காண்டாகி கருத்தியல்வாதிகள், இயக்கவாதிகள், அறிஞர்கள், சாமானிய மக்கள் யாரும் விட்டு வைக்கல, வச்சு செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. யாருடா நீ வந்து தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்து உருட்டிட்டு இருக்க அப்படின்னு கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களும் பேசியிருக்காங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்க வேண்டியது. எதை வேணாலும் நாங்க வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறோம் அப்படின்னு உருட்டி விட்டு தமிழ்நாட்டுக்குள்ள போக முடியாது. அதுலயும் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கால இருந்து கால் போட்டதுல ஆடி போய் கிடக்குது இந்த அமைச்சர் கும்பல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நாரி போன இத்து போன கேவலமான கேடுகட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டு நம்ம நித்யானந்தாவுடைய சித்தப்பா பையனாட்டம் அம்புட்டு சில்மிசம் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கு இந்த மொட்டை பீஸு மகாவிஷ்ணு. அப்படி என்னையா பண்ணாருன்னா உங்களுக்கு தெரியும், நேத்தே நம்ம பேசியிருக்கோம். கலக்க போவது யாரெல்லாம் ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் இருந்து நிறைய காமெடியெல்லாம் சொல்லி கலக்கி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பொழப்பு நடத்துறதுக்கு என்னையா பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் யூடியூப் ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. யூடியூப் ஒண்ணு ஆரம்பிச்சு பாலியல் விஷயங்களை எல்லாம் பேசியிருக்கிறார். அதுலயும் குறிப்பா செக்ஸ் எனும் புனிதமான இன்பச் சொல். ஆட பாவீங்களா, என்ன உருட்டு உருட்டி இருக்கானுங்க. வீடியோலாம் காது கொடுத்து கேட்க முடியல. உக்காந்து செக்ஸ் டீச்சிங் நடத்திக்கிட்டு திடீர்னு பரமாத்மாவாக ஆறானா இவங்களை அடிச்சு வரட்டணுமா வேணாமா கேளுங்களேன்.
காமம், கலவி, செக்ஸ், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். இதில் வெக்கப்படுறதுக்கோ சங்கடப்படுறதுக்கோ அவமானப்படுறதுக்கோ எதுவுமே கிடையாது.
பாத்தீங்களா, இந்த உருப்படா போன பீஸ் தான் நம்ம பிள்ளைகிட்ட வந்து ஒரு கில்ட்டி ஃபீலை உருவாக்குறான். ஒரு குற்ற உணர்வை உருவாக்கி நம்ம ஏழையா பிறந்ததுக்கு நாம தான் காரணம், முற்பிறவியில தப்பு செஞ்சிட்டோம், இது மாத்தவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏழையா யார் வேணாலும் பிறக்கலாம், சாகும்போது யார் நம்மன்னு பதிவு செஞ்சுட்டு போறவன் தான் மனுஷன். இன்னொன்னு ஞாபகம் வைங்க, வள்ளுவன் வள்ளுவன் எழுபிறப்பும் சொல்லிட்டான் எழுபிறப்பும் சொல்லிட்டான். நாயா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து உட்கார்ந்த மனுஷன் அன்னைக்கு இருக்கிறதுல அறிவாளியா இருந்தவர் அவளு, அதனால அவரை கொண்டாடுறோம். இதுல அவர் தான் சொன்னாரு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். சாமியே ஒன்னும் செய்யல, அதுக்கே செய்ய முடியாம போச்சு. சாமியால செய்ய முடியல, கடவுளால செய்ய முடியலனாலும் உன் முயற்சி என்னைக்கும் பொய்த்து போகாது. அடிச்சாடு.
இது மாதிரி நிறைய குறள் இருக்கு. தனியா ஒரு நாள் பேசணும், அப்பதான் இந்த சங்கி பயிர்கள்லாம் சங்குல மிதிச்சு மிதி வாங்கிட்டு ஓடுவானுங்க. அதனால நம்ம பிள்ளைங்களை கில்ட்டி ஆக்குவதும் அவர்களை அவமானப்படுத்துவதும் குற்ற உணர்வுக்கு ஆளாக்குவதும் போதையான மூட நம்பிக்கைகளை மூளையில் திணிப்பதும் அப்படியே சாமி ஆடுற வைக்கிற மாதிரி பெண் குழந்தைகளை அசிங்கப்படுத்துற ஒரு கேவலமான வேலையை இந்த சங்கி பீசு செஞ்சிருக்கு. ஆனா வந்து மனதை சுத்தப்படுத்துங்கள். ஆண்கள் அப்படியே வந்து நின்னாலும் நீங்க ஸ்திரமா நிக்கிறதுக்கு நீங்க வந்து தியானம் போயா, நீ பண்ண வேலைதான் உள்ளுக்குள்ள இருக்குல்ல. உம்பூட்டு பேசி வச்சிருக்க செக்ஸ, உம்பூட்டு பேசி வச்சிருக்க சாப்பாட்டுக்கு அம்புட்டு உருட்டு ஊட்டியிருக்க. அப்புறம் என்ன திடீர்னு வந்து எங்க பிள்ளைகிட்ட ஞானத்தை பற்றி இது ஒரு பக்கம் இருக்குங்க. நம்ம அம்மா உமா, உமா ஆனந்த்னு ஒரு அம்மா ஞாபகம் வந்துருச்சுங்களா? சென்னை மாநகராட்சியில இருக்கிற ஒரே பீஸு, அதுவும் குறிப்பா bjp யில வெற்றி அடைந்த சிங்கப்பெண் அப்படின்னு உருட்டுவானுங்க அந்த அந்த பீஸை பார்த்து. அந்த அம்மா இன்னைக்கே நாளைக்கே சாக போற காலத்துல சங்கரா சங்கரான்னு வீட்டுல உட்காந்து பாடிட்டு இருக்கிறாம இன்னைக்கே புரட்சியில இறங்கிட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கே போயிட்டாங்க புரட்சி பண்ண. போய் வெளியே நின்று புரொட்டஸ்ட் பண்றாங்க. என்ன நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள், எங்களை உள்ள விடுங்க அப்படின்னு. நீ ஏன் உள்ள போகணும்? உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? ஏற்கனவே ஒரு சங்கி பையன் உள்ள போய் சங்கிலே மிதி வாங்கியிருக்கான். நீ இடத்துக்கு வயசான காலத்துல போய் சிக்கி சீரழியுமா? போய் ஒரு கண்டனத்தை ஒரு மீடியா முன்னாடி தெரிஞ்சுமா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு படுத்தமான்னு இல்லாம சும்மா வந்து புரட்சி போராளி மாதிரியே அப்படி சீன் போடுறது, இந்த உருட்டுறது, ஓவர் டாக்கிங்க பேசுறது, நாங்கெல்லாம் அறுத்து தள்ளிடுவோன்றதெல்லாம் நிச்சயமா தமிழ்நாட்டுல பத்து பைசாவுக்கு உதவாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஓரமா போயிடணும். இந்த அம்மா இருந்து கேக்குறாங்க, அது என்ன மாணவர்கள் போராட்டம் திசை திருப்புறீங்க? மாணவர்கள் இல்லையா? இந்திய மாணவர் சங்கத்துல இருக்கிற தோழர்கள் மாணவர்கள் இல்லையா? நான் இந்திய மாணவர் சங்கத்துல வளர்ந்து வந்த பிள்ளை. இந்திய மாணவர் சங்க தோழர்கள் ரோட்ல உட்கார்ந்து போராட்டம் நடத்திருக்காங்க. எப்படி பெண் குழந்தைகளை இழிவாக பேசுவீர்கள்? எப்படி ஆபாசமா பேசுவீங்க? மாற்றுத்திறனாளிகளையும் உடலால் பாதிக்கப்பட்டிருக்கிற நோயாளிகளையும், அதுவும் ஏழைகளாக தன்னுடைய வாழ்க்கையவே போராட்டமா சந்திச்சு அதுல இருந்து மீள துடிக்கிறவர்களையும் நீங்க போற போக்குல நொட்டாங்கையில தட்டிட்டு கேளா கேலி பண்ணிட்டு நீங்க பெரிய ஏதோ மேல இருந்து குதிச்சு பகவானான மாதிரி உருட்டி விட்டு போவீங்க. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? எஸ்எஃப்ஐ எங்க மாணவர்களுக்கு ஒரு இழிவு நடக்கிறதோ, எங்கு மாணவர்கள் மீது ஒரு அடக்குமுறை நடக்கிறதோ, அவர்கள் மீது ஒரு வன்முறைத்தனமான போதை ஏற்றக்கூடிய மூட நம்பிக்கைகளை திணிக்கிறார்களோ அதை அடித்து கேள்வி கேட்பது எங்கள் வேலை. நாங்க படிக்கிற காலத்துல அதான் செஞ்சோம். அடிச்சு ஓட விட்டோம், போராட்டம் சும்மா தெறிக்க விட்டோம். இன்னைக்கு அதை எஸ்எஃப்ஐ செஞ்சிருக்கு. அவங்க கோரிக்கையிலும் அவங்க பேச்சுலையும் அவ்வளவு நியாயம் இருந்துச்சு. நீங்க என்ன பண்ணீங்க? இந்து சந்து புந்து, நாங்க இவர்களை விட்டுட்டீங்க, இஸ்லாமியர்களை விட்டுட்டீங்க. இஸ்லாமியர்களை கோயிலுக்குள்ள போய் பூச வச்சாங்க.
நீ கோயில போய் பூஜை வை, ஒரு பயிலும் கேட்க மாட்டான். பள்ளிக்கூடத்துல வந்து நாங்கள் பேசுனது இல்லைங்க. நான் பள்ளிக்கூடத்துக்கு போய் பேசுறேன், கல்லூரிகளுக்கு போறேன், பாலிடெக்னிக்ஸ் போறேன், நிறைய பே- பேசுறேன். ஆனா எந்த இடத்துலயும் போய் உட்கார்ந்துட்டு அரசியல் பேசுறது இல்ல. கல்லூரிகள்ல அந்த குழந்தைகளை வழிநடத்தி நம்பிக்கை ஊட்டணும். படி, நம்மளை எல்லாரும் படிக்காதன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருப்பான். அவன் முன்னாடி படிச்சு ஜெயிச்சு காட்டணும். அதுக்கு எதெல்லாம் இடையூறா வரும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி எப்படி மேல வரணும்னு பிள்ளைகளுக்கு பேசி த நம்பிக்கை கொடுத்து தைரியம் கொடுத்து வழிய சொல்லி கொடுத்து தூக்கி விட்டுட்டு வர வேலையை விட்டுட்டு உக்காந்து கருமா குருமானுக்கிட்டு இது ஒரு பேச்சுன்னு இந்த பாட்டி, அது மண்டைய போடுற பாட்டி பாவம் இருந்துட்டு போட்டோம், அது வந்து உருட்டி தெரியுது. நம்ம வேடிக்கை பார்ப்போம் நினைப்பா, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. அதுல இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஜி கடைசியில வந்து பரமாத்மாவாயிட்டாரு. என்னங்கடா இந்த வருஷத்துல போற வரவெல்லாம் பரமாத்மான்னு இறங்கிறானுங்க. நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி தேர்தல் போது பரமாத்மாவா இறங்குச்சு. இன்னைக்கு இந்த பையன் பரமாத்மாவா இறங்கியிருக்கான். நம்ம அண்ணன் நித்யானந்தவுக்கே டஃப் கொடுப்பாங்க போல இருக்கே. மேல ஜியும் கீழே இந்த பொடுசும் ஆடுறானுங்களே. அப்படியே மினி நித்யானந்தக்கான பிளானோடலாம் இறங்கியிருக்கான். இங்க கலக்க போவதில் யாரு பேசு, மேடையில பேசு, என்ன வேணாலும் பேசு, போய் கோயில் குளம்லாம் பிரச்சனை பண்ணா அதுல யாருமே கேட்க மாட்டான். பள்ளிக்கூடத்துக்குள்ள நாங்க அரசியல் பேசுனது இல்ல, நாங்க மூட நம்பிக்கைகள் ஒழிப்பு குறித்து பேசுனது இல்ல, பள்ளிக்கூடத்துல கடவுள் மறுப்பை குறித்து நாங்க பேசுனது இல்ல, சமூக நீதி என்ற சொல்ல கூட நாங்க பள்ளிக்கூடத்துல பயன்படுத்துறது இல்ல, படிமான்னு சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். அப்ப எங்க கிட்ட இருக்கிற நேர்மை இந்த சங்கி பயல்கிட்ட இல்ல. இல்ல புத்தக கண்காட்சிக்கு போனாலும் அப்படிதான், அங்க என்ன பேசணுமோ அதை நேர்மையா பேசுறோம். அங்க வந்து சங்கிக்கு உட்காந்துட்டு எதுலயா சிக்கு வாங்கலான்னு கையை கட்டிட்டு உட்காந்து நமக்கு கூட்டம் சேர்த்துட்டு அப்புறம் பொறுமை போய் வெளியே போறது பலமுறை நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பையன் சரி பொழப்பு நடத்தணும்னு ஆறு நாடுகள்ல கிளை ஆரம்பிச்சிருக்காப்புல. அதுல காசை கல்லா கட்டி கொஞ்சம் பேருக்கு சோத்த போட்டுட்டு மிச்ச பணத்தை அப்பேஸ் பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டாப்புல. இவன் நித்யானந்தெல்லாம் என்ன ஒரே ஒரு நாடுன்னாரு, ஒரு ஒன்பது நாடை வாங்கி வச்சுட்டு உட்காந்துருவாரு போல குத்த வச்சு. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் பிஹெச்டி படிச்சு மாணவர்களுக்கு துணையா நிற்கிற அறிவு சார்ந்த ஆசானாக இருக்கக்கூடிய சங்கர், பிஹெச்டி டாக்டர் சங்கர், முனைவர் சங்கர், அவரவே வந்து பாரு, உன் பேரை சொல்லு, உன் பேரை சொல்லு. ஏன் ஏன் அவர் வந்து ஆண்டனி நினைச்சியா, இல்ல அல்ல அவரு வந்து அப்துல்லா நினைச்சியா, அப்படி பேரை சொல்லு பேரை சொல்லு. இது எல்லா இடத்துலயும் பண்ணுவானுங்க. பிரஸ் மீட்ல கூட அண்ணாமலை பல இடங்கள்ல நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எந்த நிறுவனத்துல இருக்கீங்கன்னு கேட்பானுங்க. அதே மாதிரி சீமானும் பல இடத்துல கேட்டிருக்காங்க. இந்த சங்கி பயலுக பூரா அடையாளத்தை கேட்பதற்குள்ள உள்நோக்கம், நீ அவர்களுக்கு எதிரான ஒரு அடையாளத்தை கொண்டவனாக இருந்தால் அதை வச்சு அதை வேற வழியா கொண்டு போய் பிரபகண்டா பண்ணலாம், அதை பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்ற சில்லறத்தனத்துக்கு தான் கேட்கறது. அதுக்கே அடிச்சு கையை ஒடிச்சு விட்டுருக்கணும். அப்புறம் நீங்க என்ன பெரிய அறிவாளியா, பள்ளிக்கூடத்துல கூப்பிட்டு பேசணும்னு ஒரு மேனஸ் வேணாமா?
எப்படி பேசணும்ன்றது ஒரு ஏ யாருடா நீயே நேத்தி நேரம் செக்ஸ் கதையை சொல்லி காசு சம்பாரிச்சு கஞ்சி குடிச்சிட்டு இருந்தவன் வாழ்க்கை முழுவதும் போராடி தன்னை செதுக்கி கொண்ட சங்கருக்கு பாடம் நடத்தி சிஇஓவை விட நீங்கள் அது அறிவாளிகளா? அந்த சிஇஓ மேலையும் அடிச்சு சம்பவம் பண்ணணும். யார் தப்பு பண்ணாலும் சம்பவம் பண்ணணுங்க, பொறுப்பு இருக்குல்ல. தலைமை ஆசிரியருக்கு இப்படி ஆன்மீக சொற்பொழிவு நடத்தணும்ன்றது நோக்கம் கிடையாது. அவங்க பேசின ஒரு வீடியோவை நம்ம பார்த்தோம். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த குழந்தைங்க மேல வர்றதுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்கன்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நிறைய ஏழை குடும்பத்துல இருந்து வர்றாங்க, படிக்காத குடும்பத்துல இருந்து வர்றாங்க, முதல் பட்டதாரிகள் இல்லாத குடும்பங்கள்ல இருந்து வர்றாங்க. இவங்க ஜெயிச்சுதான் வாழ்க்கையவே ஓட்டணும், ஜெயிக்கணும். அப்ப அதுக்கு ஏதாவது சொல்லி பிள்ளைங்களை ஒஸ்தி விடுங்க, நல்லா படிக்க சொல்லுங்க, தைரியமா இருக்க சொல்லுங்க. பெண்களுக்கு இதுல பள்ளிக்கூடம் இல்லையா, தைரியமா பிரச்சனைகளை எதிர்கொள்ள சொல்லுங்க. பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒழியிறவன் என்னைக்கும் ஜெயிக்க முடியாது. இத சொல்றது தானே பள்ளிக்கூடத்துக்கு போற. அதை விட்டுவிட்டு மாவாட்டிட்டு வந்து உட்காந்துட்டு அந்த பா பார்வை மாற்றுத்திறனாளி தோழர் சங்கரன் அவர்களை சங்கர் அவர்களை அவ்வளோ கேவலப்படுத்தி, யாரா நீங்களாம் மடப்பயல்களா? இதுல செக்ஸ் வீடியோ ஒரு பக்கம் போடுறாரு, என்னவா அந்த புனித செக்ஸ் பக்கா செக்ஸ்ன்னு போட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மகாவிஷ்ணுவோடு நான்கு நாள் டூர் அவுட்டிங் கிளம்புறாங்களாம். இந்த ட்ரீ ட்ரீட் அப்படின்னு ஒரு நாகரிகம் இருக்கு. புதிய வகையில ஆன்மீகத்தை நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு குழு குழுவா சேர்ந்துகிட்டு தடை செய்யப்பட்ட போதை மருந்துகளை குடிச்சு விட்டு ஆடுறது, அது ரீட்ரீட்னு பேரு. அதை தமிழ்நாடு அரசு பல இடங்களை ஒழிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தடை செஞ்சாங்க ஊட்டியில. அந்த ரீட்ரீட்டை இந்த பையன் பண்ணியிருக்கான். அதுக்கு வீடியோ ஆதாரமே இருக்கு. போதை காலனை தின்னு விட்டு போதைய மருந்தை கொடுத்து அந்த பிள்ளைகளை ஆட வச்சு, அதுவும் நாலு நாளாம் ஏப்ரல் இருபத்தி ஏழுல இருந்து முப்பது வரைக்கும். அப்ப ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி பொட்டியை கட்டிட்டு போய் கஞ்சாவை குடிச்சு விட்டு அங்க ஆடிட்டு பாருங்க.
பாத்தீங்களா, இவன் தான் வந்து நம்ம பிள்ளைகளை உட்காந்து பாடம் நடத்துறான். ஆன்மீகத்தை பெறுங்கள், மனதை வலிமையாக்குங்கள். போயா, ஏற்கனவே எங்க பிள்ளைங்க வலிமையான பிள்ளைங்க. எப்படி தெரியுமா? ஆயிரம் பிரச்சனைகளை தாண்டி புத்தக பையோடு பள்ளிக்கூடம் வருகிறார்கள் மன உறுதியோடு. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் மேல இருந்து தனி ரூம் போட்டு ஏசி போட்டு உட்காந்து படிக்கிற பிள்ளைங்க இல்ல. ஆயிரம் வேலையை பார்த்துட்டு கிடைக்கிற கொஞ்சம் நேரத்துல படிச்சுட்டு பெரிய பிள்ளையா வர்ற பிள்ளைங்க. இங்கெல்லாம் வந்து நீ உருட்டவே வேண்டாம். அதுல மந்திரம் படிச்சா பறந்து போகலாம், மந்திரம் படிச்சா நெருப்பு மழை வரும், மந்திரம் படிச்சா நோய் தீரும், இதெல்லாம் ஓலைச்சுவட்டில் எழுதி வச்சாங்க. யார பாத்தியா காதை குத்தி விட்டுருக்கீங்க? இந்த ஓலைச்சுவட்டில இருந்த இலக்கியங்கள் மிகப்பெரிய மருத்துவ குறிப்புகள்லாம் அழிச்சு ஒழிச்சதுனே பார்ப்பனியம் தானே. அதுக்கு தானே நீ சொம்படிச்சுக்கிட்டு இருக்க. இந்த பார்ப்பனியம் தான் முதல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு ஓலையெல்லாம் எடுத்து தண்ணியில போட்டு விடு, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி விட்டான். ஏன்னா அதை வச்சு நம்ம டெவலப் ஆயிடக்கூடாதுன்னு பயம். அதனாலதான் தூக்கி தண்ணியில போட்டாங்க. ஊவே சாமிநாதர் கூட அதை எடுத்து தொகுத்தாரு. அது இல்லாம புனல்வாதம் அனல்வாதம் தீக்குள்ளையும் த தண்ணிக்குள்ளையும் போடுறத அது ஒரு விவாதமா வச்சுட்டு அதுல தோத்து போறவன் அவனுடைய ஓலைச்சுவடிகளை தண்ணிக்குள்ள போட்டான், நெருப்புல போட்டான். இப்படி எல்லாத்தையும் நாசமாக்கி நசங்குலைச்சது பார்ப்பனியம். அதுக்கு பதம் பார்த்துக்கிட்டு கால் பிடிச்சிட்டு இருக்கிறது நீ. இது யாரு ஒழிச்சா? பார்ப்பனியம் ஒழிச்சது. உடனே வெள்ளைக்காரன் மேல பழி விட்டு உட்காருது. இந்த மூட நம்பிக்கை, இந்த முட்டாத்தனமான ஸ்பீச்சு, இதெல்லாம் தூக்கிக்கிட்டு இங்க வரக்கூடாது. இதை பார்த்தோன்னா டென்ஷன் ஆயிட்டாரா நம்ம முதலமைச்சர். அமெரிக்கால இருந்து போனை போட்டு கூடு கூடுன்னு கொடுத்துருக்காரு. அதிகாரிகளை ஒரு பக்கம் டோஸு, மந்திரிங்க ஒரு பக்கம் டோஸு. என்னையா நடக்குது தமிழ்நாட்டுக்குள்ள? என் பிள்ளைங்களை வந்து ஒருத்தன் ஆன்மீகம்ன்ற பேர்ல உருட்டி விட்டுட்டு போயிருக்கேன், வேடிக்கை பார்ப்பீங்களா? மரியாதையை எல்லாத்தையும் வரையறை பண்ணு, கரெக்டா இருக்கணும் பள்ளிக்கல்வித்துறை, நம்மளுடைய எஃபர்ட் கூட வீணா போகும் அப்படின்னு கடுமையா பேசியிருக்கிறாராம். கதி கலங்கி போய் நிக்குதுங்க இங்க இருக்கிற மந்திரிங்க. நமக்கு என்னங்க ஆன்மீக சொற்பொழிவை நீ வெளியே பேசு, கோயில்ல பேசு, திண்ணையில பேசு, தெருவுல பேசு, நோட்டீஸ் கொடு, அதுக்கு எதிர்வினையை நாங்க ஆட்டிட்டு போறோம். ஆனா பள்ளிக்கூடம் ஆன்மீகம் பேசுகிற மடங்கள் இல்லை, அரசியல் பேசுகிற பொதுக்கூட்டம் இல்லை. அந்த குழந்தைங்க நல்லா படிச்சு மேல வரணும் அப்படின்னா அறிவுரை சொல்லுங்க, புத்தி சொல்லுங்க, எப்படி எதிர்கொண்டு வளரணும், முன்மாதிரியா இருந்த தலைவர்களையெல்லாம் சொல்லுங்க, முன்மாதிரியா படிச்சு ஜெயிச்ச அப்துல் கலாம் போன்றவர்கள்லாம் சொல்லுங்க, டாக்டர் ராதாகிருஷ்ணனை சொல்லுங்க, சாவித்திரிபாய் பூலேவை குறித்து சொல்லுங்க, இத்தனை அவமானங்களுக்கு இடையில பெண்களுக்கான பள்ளிக்கூடங்களை எப்படி நிர்வகிச்சாங்கன்னு சொல்லுங்க. இதை விட்டுப்பிட்டு நெருப்பு மழை பெய்யுது பறந்து போகலாம் நோய் தீந்துருன்னு நினைச்சா மருந்து கண்டுபிடிச்சிருக்க மாட்டான். அப்படி ஒரு மருத்துவத்துறை இருக்காது. இன்னொன்னு ஆயுர்வேதிக் அப்படின்ற ஒரு துறையே இருக்காது. இன்னொன்னு ஏரோப்ளைனை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு இருங்க மக்கா.